என்ன செய்வினம்? கிஃப்ட் கொடுப்பினா. Gift and you need to wrap the gift.
What?
Wrap the gift.
Gift.
Gift கொடுப்பினா.
Don't be weird,
இப்படி சைட்ல கையை வச்சுட்டு நீங்க க்ளோஸ் பண்றது. இந்த சைட்ல வச்சுட்டு close பண்ணிட்டு ribbon.
Nathan, stop talking, do the signing.
Exactly.
Ribbon.
Yeah.
Yeah.
சில பேர் fireworks செய்வீங்க.
I am
Five.
Fireworks.
Come
இந்த ரெண்டு கையிலும் index fingers எடுத்து fireworks.
Firework.
Or you can say fireworks.
Firework. Firework.
Fireworks.
Stop doing weird.
இது வந்து
No.
I'm not.
அந்த lamp, Diwali lamp.
Diwali lamp.
Diwali lamp.
Right.
சில பேர் எங்க செ- எங்க போவீங்க?
Lamp.
Some people go to temple.
Temple.
கோயில கும்பிட்டுட்டு the outline.
Right. Temple.
கும்பிட்டுட்டு the outline of the temple.
Mama.
Okay?
Temple.
அப்ப சொல்லுங்க அப்ப I
I
I
wish you
wish you
all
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 Wish you all
happy
happy
Diwali.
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 Okay.
Diwali.
Thank you.
Thank you.
Thank you.
Thank you, Shanti.
Happy Diwali.
நன்றி வணக்கம்.
Thank you, Mama.
நன்றி வணக்கம் அல்ஷாந்தி.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் Anushanti.
Thank you, Shanti.
ஓம் சொல்லுங்க.
நன்றி
You need to stop being funny when you look at us.
யாரு மாமா கூப்பிட்டது?
Mama, I want to go to the toilet.
You funny.
Okay okay.
You laugh.
Amish என்ன குழப்படி?
ஒண்ணும் இல்ல, அது ஜஸ்ட் அது தீபாவளி ஜேம்ரவியோட கனெக்ட் பண்ணியிருக்கிறேன்.
இல்ல, ஒன்னும் கனெக்ட் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு தனியான அவர் தர்றேன், ஒன் அவர் ஷோ தர்றேன், நீங்க அதுல செய்யுங்க.
சரி சரி.
சரி, இது பிழை என்ன?
சாரி மாமா.
ஓகே, ரெண்டு காரையும் இப்படி பிடியுங்க.
Don't be excited.
இப்படி பிடியுங்க ரெண்டு காதையும்.
ஆ.
இல்ல, இப்படி இப்படி, ஆ, இப்படி இப்படி மூணு தரம் செய்யுங்க.
ஐயோ, அது பேர் topic.
Okay, நல்ல மெமரி வரும் அப்படி செய்தா என்ன?
That's the one
ஓகே ஓகே சோ இப்ப அஹ், அனுஷா ஆண்டி சொல்லி தந்ததை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சைனை யார் செய்து காட்டுவீங்க இப்ப இப்ப உடனே?
நான் தான்.
ஓகே, அபிராம் ஒன்று செய்து காட்டுங்க.
அபிராம் செய்யுங்க.
அது சொல்லணும், என்னன்னு சொல்லிக்கொண்டு செய்யணும்.
அபிராம் என்னன்னு சொல்லிங்கன்னு செய்யுங்க.
Happy Diwali, everyone.
Happy Diwali.
எப்படி செய்வீங்க?
Happy Diwali, everyone.
Happy Diwali.
Happy Diwali.
Happy Diwali.
Everyone.
Happy
Happy Happy
Diwali.
Diwali.
பாருங்க, இப்ப இப்ப சொல்லுங்க.
நீங்க அந்த அந்த இத லைட்டை ப்ளோ பண்ணி ஊதி ஆஃப் பண்ணணும். அந்த ல- குட்டி லைட் வச்சுக்கிறேன், அந்த சுட்டி கொளுத்துவினா லைட்.
விளக்கு.
சோ செலிப்ரேஷன் ஹாப்பி அன்னைக்கு ஹாப்பி, அது செலிப்ரேஷன்.
தென் நீங்க அப்படி எடுத்துட்டு ஊதுறது.
Well done.
அதான் happy Diwali.
Well done Abhiram. உடனே கைவேத்தினதுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் ஒருவர் வந்து இன்னும் ஒரு சைன் செய்யுங்க இன்றைக்கு நீங்க லேர்ன் பண்ணினதுல.
Fireworks.
Okay, யார் யாரு சொன்னீங்க? ஆ, நவீன். நவீன் பொறுங்க. நவீன் அப்படி உங்களை ஹைலைட் பண்றேன்.
Fireworks.
ஆ, இப்ப சொல்லுங்க.
Fireworks.
ஆ, எப்படி? அது சரியா?
Fireworks.
ஆ, good good. பிறகு என்ன?
Fireworks.
கெட்டிக்கார் கெட்டிக்கார், வடிவா செய்திருக்கிறீங்க. வேற யாரும் ட்ரை பண்ண போறீங்களா?
நான் தான்.
யாரு? அமிஷா?
ம்.
அமீஷ் நியூ க்ளோத் சொல்லி காட்டுங்க. அப்ப உடுப்பு போறது, புது உடுப்பு போடுறது.
ஓகே.
பொறுங்க பாருங்க.
New.
Amish எங்க இருக்கிறீங்க? அமிஷ் ஆ, இங்கதான் இருக்கிறீங்க.
இங்கதான் இருக்கிறேன்.
ஓகே, சரி.
New clothes.
New clothes.
எங்க திருப்பி செய்யுங்க.
New clothes.
Yeah, new ஒன்றைக்கு இடது கையை முன்னுக்கு வச்சுட்டு வலது கைய இப்படி உயர்த்தி விரிச்சு new clothes.
New
New clothes.
ரெண்டு தடவை ஸ்ட்ரோக்
Well done Amish. பேருந்து என்ன கெட்டிக்காரன்.
Thank you NadaMohan uncle.
Okay, நன்றி. இன்னும் ஒருவர் யார் ட்ரை பண்ண போறீங்க?
நான் try பண்ண போறேன்.
Ilakkiya.
யாரு? ஆ, Nirmit.
I like your last part, Amish.
okay, வாங்க.
Thank you Sanjeevana.
Okay.
Nirmit செய்து காட்டுங்க. என்ன செய்ய போறீங்க?
Happy Diwali.
Happy Diwali.
இதுவா?
Happy Diwali.
Happy Di- Diwali.
Diwali.
No, happy Diwali.
Happy
இப்படி செய்துட்டு நீங்க அந்த இத ஊதணும், அந்த லைட்டை ஊதணும்.
Diwali.
Happy
Happy Diwali.
Happy Diwali.
Happy Diwali.
Okay, well done Nirmit.
That's the one, Nirmit.
Well done. வேற யார் செய்ய
Well done.
டெம்பிள் செய்து காட்டுங்க பாப்போம்.
போறீங்க?
இலக்கியா டெம்பிள் செய்யுங்க பாப்போம்.
அங்க இலக்கியா, உங்களோட டேர்ன் இப்ப.
டெம்பிள்.
Happy Diwali. New clothes. Fireworks.
Happy
Fireworks.
அவ எல்லாமே சொல்றா கட்டிக்காரு.
Okay, very good, very good.
யாருக்கு இப்போ டெம்பிள் சைன் பண்ண தெரியும்?
Ilakkiya, well done. Any இன்னும் ஒருவருக்கு சான்ஸ் இருக்கா? கவிஷை, கவிஷை, கவிஷை is ready.
Ilakkiya அக்கா.
பாருங்க. ரைட்.
சொல்லுங்க, டெம்பிள் எப்படி காட்டணும்?
Like this. No.
எங்க கவிஷை காண இல்ல.
Temple.
ஏ நிக்கிறா? ஏன் ஹைலைட்ல இருக்கிறா?
Okay.
Okay, one more time. Kavi.
Temple கும்பிட்டுட்டு நீங்க அவுட்லைன் ஆஃப் the temple கட்டிடத்தை கட்டி காட்டுனீங்கன்னா சரி. கும்பிட்டுட்டு அந்த கோயில் கட்டிடம்.
கும்பிட்டுட்டு இப்படி காட்டுங்க. ம்.
Temple.
Yeah, okay.
Well done, well done.
Well done, Kavishay. You done very well.
எல்லாருக்கும் clap, clap.
Okay okay, நல்லா இருந்தது. ஸோ அப்ப நாளைக்கு நீங்க ஸ்கூல்ல காலேஜ்ல நீங்க சொல்லலாம், என்ன செய்து காட்டலாம் எல்லாருக்கும்.
வணக்கம் அனுஷா.
ஓகே ஓகே, நிறைந்த வாழ்த்துக்கள். ஓ, நன்றி அனுஷா அவர்களுக்கும் மிக்க நன்றி. பொருத்தமான நேரத்தில் சரியாக என்ன ஒன்றை கொண்டு வந்தீங்க.
வேற ஏதாவது ஜோதிச்சு வச்சுன்னா வேணா நாளை தீபாவளி டக்குன்னு செய்வோம்.
ஆ. இது பிரயோசனமா இருக்கும். ஏதாவது ஒன்று தானே தன்னை ஸ்கூல்ல செய்து காட்டிக்கல டீச்சரும் இம்ப்ரெஸ்ட் ஆவா.
ஹாப்பி திவாலி சொல்லி விடுங்க எல்லாருக்கும். I wish you all happy Diwali சொன்னீங்கன்னா சரி.
ஓகே, நீங்க சொல்லலாம், நேற்று சண்டே நான் லேர்ன் பண்ணினான் என்று சொல்லி நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் கூட ஷேர் பண்ணலாம். வாழ்த்துக்கள். அஹ் ரஜினி அவர்கள், ராஜினி அவர்கள், வா- நன்றி அனுஷா அவர்களே, மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அனுஷா ஆண்டி.
ரஜினி அவர்கள், ராஜினி அவர்கள் வாங்கோ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் தர்ஜினி ஆண்டி.
நீ உற்சாகமான வணக்கம்.
வணக்கம் ராஜினி ஆண்டி.
வணக்கம் தர்ஜினி ஆண்டி.
உற்சாக வணக்கம் தர்ஜினி ஆண்டி.
எல்லாருக்கும் உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். அழகிய மலர்களின் பொன்மாலை பொழுது மிக அழகாக முழுமையாக பார்த்து ரசித்தேன். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். ஜகிர்தனுக்கும் ஹிரண் சகருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொகுப்பாளராயிருந்து அழகா பேர்களை ஹிரண் கூப்பிட ஜகிர்தன் ஜேர்னி எல்லாம் கேட்டு உற்சாகப்படுத்தி
வணக்கம் அக்கா.
மிக மிக சிறப்பா இருந்தது.
வணக்கம் ரஜினி ஆண்டி.
ஹிரண் உங்களோட குரலும் நல்லா இருந்தது. அழகா கூப்பிட்ட நீங்கள் மிக சிறப்பு ஹிரண் சகர். அதே மாதிரி ஜகிர்தன் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்து ஹம், நிகழ்ச்சிகள் தந்திருந்த அனைத்து அழகிய மலர்களுமே சிறப்பா இருந்தது. சிறப்பு. எல்லாரும் நல்ல கெட்டிக்காரர், நல்ல கெட்டிக்காரிகள் தான் எல்லாரும் இணைஞ்சிருக்கிறோம். மிக சிறப்பான வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கூறுறதுல ரொம்ப மனம் மகிழ்கிறேன் நான். ஹம், அனுஷா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். மிக அழகு அழகான இருக்கை நிலையில இருந்தபடியே பல விடயங்களை எங்களுக்கு கற்றுத் தர்றீங்கள். வாழ்க. மிக்க மிக்க நன்றி. உங்கள் சேவை பணி உங்கள் தொடர மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனுஷாக்கா. பாமுகத்தலுக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி,
நன்றி, வணக்கம் தர்ஜினி ஆண்டி.
சரி.
நன்றி, வணக்கம் ஆண்டி.
நன்றி, வணக்கம்.
தர்ஜினி ஆண்டி.
நன்றி, வணக்கம் தர்ஜினி ஆண்டி.
ரஜினி ஆண்டிக்கு நன்றி தெரிவித்து ராஜினி ஆண்டியை கூப்பிடு.
வணக்கம் ராஜினி ஆண்டி.
வணக்கம், வணக்கம் ராஜினி ஆண்டி.
வணக்கம் ராஜினி ஆண்டி.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். மாமாக்கும்
வணக்கம் ராஜினி ஆண்டி.
எல்லாரும் சிறப்பா செய்திருந்தீங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். அஹ் கீரன் உபதரா கூப்பிட ஜஹீதன் என்னென்ன செய்யறான்னு கேட்டீங்க. இருவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா பிள்ளைகளும் நல்லா செய்தீங்க. நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க. அஹ் மற்றது அனுஷாண்டிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
மாமாக்கும் வாழ்த்துக்கள். மாமா காலம் தொடங்கி இப்படியே இருக்கிறார் ஒரு நாள் முழுவதும். எல்லாருக்கும் வாழ்த்து கூறி நான் நான் என்ன செய்ய
சொல்லுங்க. என்ன சிரிப்பு?
தீபாவளிக்கு நான்
What a funny laugh.
ஆ, செய்து காட்ட போறீங்களா?
காட்டில்
உங்களை பெருசா காட்டுறேன். போறங்க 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 போறங்க. இது சிறப்பான முயற்சி, காட்டுங்க. முதல்ல ஊதிட்டு.
இல்ல.
ஆ, அப்படி இல்லையா? சரி சரி.
நீங்க விஷ் பண்ணி விடுங்க. நீங்க சொல்லுங்க. ஐ உங்களை பாயிண்ட் பண்ணிட்டு I wish wish இப்படி வச்சுட்டு விஷ் you all happy. இந்த கை இடது கையை கீழே வச்சு வலது கையால இப்படி பண்றது. ஹாப்பி.
ஆ, நீங்க வலது கையா, நான் இடக்கை தானே, நான் இப்படி இடக்கையால்
நீங்க இடது கையால செய்யலாம். இடக்கைன்னா நீங்க இடது கை, உங்களோட இடது இடது கையால செய்யலாம். செய்துட்டு சேர்ந்து செலிப்ரேஷன் இந்த ரெண்டு கையும் சேர்த்து
அந்த விரல் நீட்டம் செலிப்ரேஷன்.
கிண்ணி விரலும் பெரிய விரலும் சேர்த்து செலிப்ரேஷன். சேர்ந்து நீங்க அந்த சுட்டியில உள்ள விளக்க ஊதி நிப்பாட்டணும்.
வாழ்த்துக்கள். நீங்க அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் எங்களுக்கே பகுதி இல்லை, உண்மையிலே இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆர்வமா எல்லாம் பார்த்து செய்கிறார்கள். என்ன சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வாழ்த்துக்கள். மாமாக்கும் வாழ்த்து கூறி விடப்படுகிறேன். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. உற்சாகம் தந்ததுக்கு நன்றி ராஜினி அவர்களுக்கும் தர்ஜினி அவர்களுக்கும்.
நன்றி.
இன்று ஆஹ், இன்று உற்சாகம் அளித்த அனுஷா அவர்களுக்கும் நன்றி.
வணக்கம் ராஜினி ஆண்டி.
நன்றி, வணக்கம்.
Okay.
Amish, I want to send you the photo on WhatsApp.
Keeran Keeran இன்றைக்கு கீரன் ஹாப்பியா?
The segment.
Keeran Sekar, are you happy reading the names?
Yeah.
Yeah, but you didn't call yourself. நீங்க உங்களை கூப்பிட இல்லையே இன்றைக்கு. You are not ready-ஆ?
Yeah.
அப்ப நெக்ஸ்ட் வீக் ரெடி ஆகுங்க.
Next week இல்ல பொன்மாலை.
Ah, sorry, next week mean next program.
Second November twenty twenty-five.
<laughs> Next program. Okay, okay, Kiran, you done it well. உங்களுக்கு வாழ்த்துக்கள் Kiran Sekar.
Well done, Kiran Shekhar, for reading the names and Jahithan for co-host.
And, uh, and Oh, and uh, Jahithan, Jahithan, Jahithan நிறைய தடவை நேம் ரீட் பண்ணியிருக்கிறார். ஆனா இன்றைக்கு முழுவதுமா ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறார். அங்க ஜஹீதனுக்கு ஒரு பெரிய கைதட்டு, clap.
Happy Diwali, Somika.
Okay.
Deepavali advance.
Okay, சின்ன பாயிண்ட் தான், சின்ன பாயிண்ட் தான். அம்மாக்கள் பிள்ளைகளுக்காக கதைக்க கூடாது வீட்டுல. சும்மா எல்லா நேரமும் நீங்க ஆன்சர் பண்ணாம மெதுவா மெதுவா விலத்தி, இது ஏற்கனவே சொன்ன கதை, நீட்ட சொல்ல மாட்டேன், மெதுவா சொல்றேன். நீங்க நீங்க அவைகளுக்காக கதைக்கிறதையும் அவர்களுக்காக செய்யற அந்த பழக்கத்தை வழக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல எடுங்கோ, எல்லாம் சரியாகும். சரி, அந்த நம்பிக்கையோட இந்த தீப ஆவளி திருநாள், தீபங்களின் வரிசை திருநாள், திவாலி அல்ல, அது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. தீப ஆவளி திருநாள் சிறக்கட்டும். அது மட்டுமில்ல, இந்த வீக் நீங்கள் ஸ்கூ எல்லாரும் அநேகமா எல்லாருக்கும் ஒன் வீக் ஹாலிடே, அப்படித்தானே?
One week school college எல்லாம் ஹாலிடே. ஸோ என்ஜாய் பண்ணுங்க. ஓ, வீட்டை இருந்து டிவி பார்க்காம வீட்டை இருந்து டிவி பார்க்காம அம்மா அல்லது அப்பா அல்லது அக்கா அண்ணா தங்கச்சி தம்பி இழுத்துக்கொண்டு வெளியில போங்க. சரியா? அனுஷா அவர்களே என்ன சொல்ல போறீங்க?
Happy Diwali, guys.
லாஸ்டா Raffle ticket வித்துட்டேன் ரெண்டு புத்தகம்.
Happy Diwali.
யாராவது வேண்டுறேன்னு சொல்லி சொன்னா பிஎம்பில இருக்கிறாக்கள் அன்சாண்டிக்கு பிரைவேட்டா மெசேஜ் போடுங்கோ. அனுசாண்டி உங்களுக்கு ரஃபல் டிக்கெட் தருவேன்.
சரி, ஒரு நன்றி.
ரெண்டு ரெண்டு புத்தகம்
அது அனுஷா அவர்களுக்கு அதனுடைய ஃபேர் சான்ஸ். வேறு யாரும் சொல்ல போறேன்னா சொல்லுங்க ரஃபல் டிக்கெட்டை பத்தி.
ஓ,
உங்கள்ட்ட இருந்தா காட்டுங்க.
முடிச்சிட்டேன், ரெண்டு புத்தகம் முடிச்சிட்டீங்க. நிர்மித் thank you. Nirmit நிர்மித்துக்கு நாலு நிர்மித் நாலு டிக்கெட் வேண்டிக்கிறீங்க என்னட்ட. Thank you Nirmit.
அப்படியா? ஓகே ஓகே.
யா.
வேற யார் வச்சிருக்கீங்க கையில ரஃபல் டிக்கெட்?
நிர்மித்துக்கு நாலு ticket.
That's right, Nirmit. You go ticket.
Nice raffle ticket.
சரி, வேற ஒருத்தரும் காட்டே இல்ல.
உங்களுக்கு எல்லாருக்கும் என் நம்பர் தெரியுமில்ல பிஎம்பில? அன்சாண்டிக்கு பிரைவேட்டா மெசேஜ் போடுங்க.
ம்.
அன்சாண்டி உங்களுக்கு சேவ் பண்ணி வைப்பேன் உங்களோட பேர் போட்டு.
ஆ, சரி, ஓகே. யார் சுட்டண்டாலும் வடை வந்தா சரி நமக்கு. அவை வாழ்த்துக்கள், சிறப்போடு வரட்டும். ஸோ பதினாறாம் தேதி நவம்பர் எல்லாரும் உஷாரா ரெடி ஆகுங்கோ. பெர்ஃபார்மன்ஸ் செய்கிறாக்கள் எல்லாருமே ஆக்டிவா இருங்க. காரணம் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட ஷோ. சரியா? இங்க யாருக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க தான் எல்லாரும் ஸ்டேஜில் நிக்க போறீங்க. ஸோ எல்லாருமே நல்ல வடிவா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த வீக் ஹாலிடேயை அம்மா அப்பா எல்லா ஃபேமிலியா வந்து வெளியில போய் சிறப்பா கொண்டாடுங்கன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் nadamohan.
நன்றி, வணக்கம் மாமா.
Bye, Nitun. Bye, Bye,
Happy Diwali.
Bye, Geetan. Bye, Samika. Bye, Nirmit. Bye, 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 Naveen.
நன்றி.
Bye, Jahidal. Bye, Bye,
மைஷா raffle ticket மைஷாக்கு thank you.
Happy Diwali.
Maisha, thank you Mahisha.
Bye, Anusha.
சரி, சரியாக நாங்க பிளான் பண்ணபடி ஏழு மணிக்கு ஷோ முடிச்சிருக்கிறோம். இத மாதிரி எல்லாரும் கோஆபரேட் பண்ணினோம்னா டூ ஹவருக்குள்ள ஷோவை வடிவா முடிச்சிட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மாமா.
நன்றி, வணக்கம்.
Second November twenty ஷோல சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
Bye, Bhargavi.
Bye, Bhargavi. Bye, Samika.
Coming to Hockey Club this Tuesday.
Happy Diwali.
Nirmit, are you coming to Hockey Club this Tuesday?